Episode 63. மாலை 5 மணி. யுவராஜோட வீடு நிறைய விஐபிஸ் ஃபேமிலின்னு வந்துட்டு இருந்தாங்க. கல்பனா எல்லாரையுமே welcome பண்ணி அவங்க கூட பேசிக்கிட்டு இருந்தாங்க. கூடவே welcome ட்ரிங்கும் கொடுத்தாங்க. ஆஃபீஸில் வேலை பார்க்குற வாட்ச்மேன், செக்யூரிட்டி, க்ளீன் பண்ணுறவங்க, கேன்டீனில் வேலை பார்க்குற ராமண்ணான்னு எல்லாரையுமே இந்த பர்த்டேக்கு யுவராஜ் இன்வைட் பண்ணியிருந்தான். யுவராஜ் எப்போவுமே யார்கிட்டையும் ஸ்டேட்டஸ் பார்க்காம பழகுறவன், மனிதநேயம் மட்டுமே இருந்தால் போதும்னு நினைக்கிறவன். அதனாலேயே எல்லாருக்குமே யுவராஜ் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அந்த நேரம் ஒரு ரூமில் விஜய், ஆதி, சந்துரு, சந்தோஷ்னு எல்லாரும் உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆஜுன் குளிக்க போயிருந்தான். பா, இது வீடா இல்லை அரண்மனையா? நம்ம ஆஃபீஸை விட பெருசாக இருக்கே. இங்கே கேமுக்கே 3 ரூம் இருக்குது. ப்ளே ஸ்டேஷன் எல்லாம் வச்சுருக்காங்க. 2 ஸ்டடி ரூம் இருக்குது. அப்புறம் வீட்டில் ஒரு ஆஃபீஸ் கூட இருக்குது. லைப்ரரி கூட ரொம்ப பெருசாக இருக்குது. பேசாமல் யுவராஜ் சாரை போட்டு தள்ளிட்டு நம்ம இந்த வீட்டை அபகரிச்சிடலாமா அப்படின்னு ஆதி கேட்டான். இது ரொம்ப நல்ல ஐடியா தான். ஆனால் என்ன, நீ யுவராஜ் சாரை போட்டு தள்ளிட்டு ஜெயிலுக்கு தான் போவ. இந்த வீடு எப்படி இருந்தாலும் உனக்கு கிடைக்காது அப்படின்னு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது திரும்பி பார்த்தான். அவன் ஷாக் ஆகி கண்ணிமைக்காமல் ஆஜுனே பார்த்துட்டு இருந்தான். ஆஜுன் லைட் க்ரீன் ஷர்ட் போட்டு இருந்தான். அதுக்கு மேட்சிங்காக பிளாக் கலரில் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு இருந்தான். அந்த ஷர்ட்டு ரொம்ப பிராண்டடானது, விலை ஜாஸ்தியாக இருந்தது. ஆஜுன் அந்த ட்ரெஸ்ஸில் ரொம்பவே அழகாக இருந்தான். இதை பார்த்த ஆதி, அழகுக்கே அழகு சேர்க்கும் பேரழகு மச்சான், நான் இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்டா, நான் ஏன் கௌரியாக இருந்திருக்கக்கூடாது என்று ஸோ சேட் தெரியுமா அப்படின்னு சொல்ல இதை கேட்ட எல்லாருமே சிரித்தாங்க. மறுபுறம் யுவராஜ் ஸ்மித்தியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தான். அதுக்கப்புறமா கௌரியை கூப்பிட்டு, கௌரி, இவங்க பேர் ஸ்மிதி, என் ஃப்ரெண்டு, இவங்க இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, எனக்கு வேறு வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல கௌரி சிரிச்சுக்கிட்டே, அதுக்கு என்ன சார், நான் அவங்கள ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல அவங்கள உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. கொஞ்ச நேரம் 2 பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே ஏதோ சொந்த அக்கா தங்கச்சி மாதிரி ஜாலியாகவே பேச ஆரம்பித்தாங்க. ஸ்மித்திக்கு கௌரியை ரொம்பவே பிடிச்சிருந்தது. மறுபுறம் கல்பனா கெஸ்ட்டு எல்லாருமே வரவேற்றுட்டு இருந்தாங்க. லக்ஷ்மி அப்புறம் பார்வதி 2 பேருமே சேர்ந்து ஸ்நாக்ஸு, சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. லக்ஷ்மிக்கு எப்படியாவது அவங்க பையனை பார்த்துடணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால், அம்மா கொஞ்ச நேரம் இந்த வேலைங்களெல்லாம் பார்த்துக்கோங்க, நான் பிள்ளையை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போனாங்க. இங்கே அர்ஜுன் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப ஜாலியாக அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தான். அந்த நேரம் கௌரி மித்தியை கூட்டிகிட்டு ரூமுக்கு வர அவங்க எல்லாருமே சேர்ந்து அரட்டை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபுறம் யுவராஜ் டைமை பார்த்துக்கிட்டே காரை ரொம்ப வேக வேகமாக ஓட்டிக்கிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு அவசர அவசரமாக போய்கிட்டு இருந்தான். அங்கே போய் ஒரு மர்ம நபரை பிக்கப் பண்ணிட்டு நேரடியாக ஏர்போர்ட் போனான். போகிற வழியில் ஒரு மாலில் ஏதோ ஒன்றை பார்த்து உடனடியாக யுவராஜ் பார்க்கிங்கில் விட்டுட்டு, சார் ஒரு 10 நிமிஷம் நான் இப்போ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலுக்கு போனான். யுவராஜை பார்த்தோட அந்த மாலோட மேனேஜர் ஓடி வந்து வாங்க சார் வாங்க அப்படின்னு கூப்பிட யுவராஜ் ரொம்ப ஸ்டைலாக அந்த மாலை அப்படியே சுற்றி பார்க்க ஆரம்பித்தான். அதுக்கப்புறமா அந்த கடையில் இருக்க ஒரு ஷோஃபாவில் கால் மேலே கால் போட்டுட்டு உட்காந்துருந்தான். வெளியில் ஷோகேஷ்க்கு வச்சுருந்த அந்த ட்ரெஸ் எனக்கு வேணும், உடனடியாக பேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மேனேஜர், சார் அந்த ஒரு ட்ரெஸ்ஸோட விலை 1.5 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட யுவராஜ் சிரிச்சுக்கிட்டே 4 லட்சத்துக்கான செக் எழுதி கொடுத்தான். அதை பார்த்து அந்த கடைக்காரரோட மேனேஜர் ரொம்பவே ஷாக்காக அந்த பீஸ் மொத்தத்தையும் பேக் பண்ணி அப்படியே கொடுத்துட்டாரு. இதை கேட்ட யுவராஜ் சிரிச்சுக்கிட்டே 4 லட்சம் செக் கொடுத்து இந்த பீஸை மொத்தமாக எனக்கே பேக் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னான். இதை கேட்டோட மேனேஜர் பயங்கரமாக ஷாக் ஆகி உடனே பேக் பண்ணி யுவராஜ் கிட்ட கொடுக்க யுவராஜ் அதை வாங்கிக்கிட்டு ரொம்ப ஸ்டைலாக அங்கேருந்து கிளம்புனான். உடனடியாக ஜெயராமை பிக் பண்ண ரொம்ப அவசர அவசரமாக போனான். மறுபுறம் லக்ஷ்மி ஆஜுனை பார்க்க ரூமுக்கு போனாங்க. ஆனால் அங்கே அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப ஜாலியாக அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்ததை பார்த்தாங்க. அவன் முகத்தில் இருந்த சந்தோஷத்தை சிரிப்பையும் பார்த்த லக்ஷ்மிக்கு மனசு ரொம்பவே நிறைவாக இருந்தது. அவன் சந்தோஷமாக இருக்கட்டும், அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு சொல்லிட்டு லக்ஷ்மி போகவும் ஆஜுன் பார்த்துட்டான். அம்மா ஏன் வாசல் வரைக்கும் வந்துட்டு போறீங்க, உள்ளே வாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் நான் உங்களுக்கு இன்ட்ரோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல லக்ஷ்மி சிரிச்சுக்கிட்டே உள்ளே வந்தாங்க. அதுக்கப்புறமா ஆஜுன் ரொம்ப பெருமையாக, கைஸ் இவங்க தான் என்னோட அம்மா, இவங்க பேர் லக்ஷ்மி அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆனாங்க. ஏன்னா இங்கே பல பேர் அவங்க அம்மாவை வெளி உலகத்துக்கு காமிக்கணும்னு சொன்னாலே அசிங்கப்படுற மாதிரி பார்ப்பாங்க. இப்படி இருக்கும்போது இவ்வளோ ஒரு பெரிய கம்பெனியோட ஹச்ஆராக இருந்தும் ரொம்ப சிம்பிளாக அவங்க அம்மாவை இப்படி ஓப்பனாக சொல்கிறானே அப்படின்னு எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா லக்ஷ்மி கொண்டு வந்த ஸ்வீட்டை ஆஜூனுக்கு ஊட்டி விட்டாங்க. அவன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கின ஆஜூன் இதை பார்த்த ஆதி, ஏன் அவன் மட்டும்தான் உங்கள் பையனா, எங்களெல்லாம் உங்கள் பையனை ஏற்றுக்க மாட்டிங்களா? பைதவே என் பேர் ஆதி, எனக்கு ஊட்டி விட முடியுமா அப்படின்னு கேட்டான். இதை கேட்ட லக்ஷ்மி சிரிச்சுக்கிட்டே ஏன் முடியாது அப்படின்னு சொல்லி அவனுக்கும் ஊட்டி விட அர்ஜுனோட எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஊட்டி விட்டாங்க. லக்ஷ்மி ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க. லக்ஷ்மி அர்ஜுனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையுமே ரொம்பவே ஜாலியாக பழகுனாங்க. அர்ஜுன் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே இன்ட்ரோ பண்ணான். அப்போ கௌரி திடீர்னு குடுகுடுன்னு ஓடி வந்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினவ அவங்க கையில் இருக்க ஸ்வீட்டை வாங்கி, நீங்கள் எல்லாருக்கும் ஊட்டி விட்டீங்க, அது போதுமா, நீங்கள் உட்காருங்க, நாங்கள் உங்களுக்கு ஊட்டி விடுறோம் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி உட்கார வச்சு கௌரி ஊட்டி விட்டா. இது எல்லாத்தையுமே அர்ஜுன் ரசித்தான். இங்கே இப்படியே ஜாலியாக போயிட்டு இருக்கும்போது திடீர்னு நலன் விக்ரம் ரொம்பவே பரபரப்பாக ஓடி வந்து, அர்ஜுன் அண்ணா, லக்ஷ்மி அம்மா சீக்கிரம் வாங்க, நிலா மாடியிலேருந்து விழுந்துட்டா, அவளை காப்பாற்றுங்க அப்படின்னு சொன்னான். உடனடியாக அர்ஜுன் லக்ஷ்மி எல்லாருமே பயந்து ஓடி போய் பார்த்தாங்க. நிலா மாடியோட சன்ஷைல தொங்கிக்கிட்டு இருந்தா. அவள் கதறி கதறி அழுதுகிட்டு இருந்தா. யாராவது என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு அவள் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அர்ஜுன் ரொம்பவே பயந்துட்டான். உடனே அவன், பாப்பா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கோ, அண்ணன் உன்னை காப்பாற்ற வந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொஞ்ச நேரம் நிலாவை பார்த்துக்கிட்டே அவளை எப்படி காப்பாற்றுறதுன்னு அவன் யோசிக்க ஆரம்பித்தான். அவள் நிற்கிற இடத்த பார்த்தான். அதுக்கப்புறமா சந்துரு சீக்கிரமாக போய் ரூமில் இருக்க மெத்தையை எடுத்துட்டு வா, அதை இதில் போடு, நிலா ரொம்ப பயந்து போயிருக்கா, சீக்கிரம், அவள் கை ஸ்லிப் ஆகுது அப்படின்னு சொல்ல அவள் ரொம்பவே அழ ஆரம்பித்தா. நான் உன்னை காப்பாற்றிடுவேன், கொஞ்ச நேரம் பிடிச்சிக்கோமா அப்படின்னு சொல்லி வாயை மூடுறதுக்குள்ளே நிலா அவள் கையை விட்டுட்டா. பயங்கரமாக கத்திக்கிட்டே அவள் கீழே வந்து விழ ஆரம்பித்தா. இந்த நேரம் அர்ஜுன் ஓடி போனான். அதுக்கப்புறம் நிலாவை கரெக்டாக பிடிச்சான். ரெண்டு பேரும் கீழே விழுந்தாங்க. நல்ல வேளை ரெண்டு பேருக்கும் அடிபடலை. நிலா ரொம்பவே பயந்து போயிட்டா. அதனால் அவள் அண்ணனை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழ ஆரம்பிச்சிட்டா. அவளை சமாதானப்படுத்துறது ரொம்பவே கஷ்டமான ஒரு வேலையாக போச்சு. இப்படியே ரொம்ப நேரம் போச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு நிலாவை சமாதானப்படுத்தினா அர்ஜுன். அவள் சிரிக்க வச்சு அவளை கொஞ்ச நேரம் விளையாடி அப்படியே டைம் போயிட்டு. அப்போது ஒருத்தவங்க வந்து, தம்பி ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிட்டு வாங்க அப்படின்னு கூப்பிட, நிலா எனக்கு தூக்கிட்டு போ அப்படின்னு சொன்னான். உடனே அர்ஜுனும் சிரிச்சுக்கிட்டே அவளை தூக்கிக்கிட்டு ஸ்டேஜுக்கு போனான். அதுக்கப்புறமா ஒரு பெரிய கேக்கு அர்ஜுன் முன்னாடி கொண்டு வச்சாங்க. அர்ஜுன் ரொம்பவே ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருந்தான். நிலா அந்த கேக்கை பார்த்து, அண்ணா சீக்கிரம் கட் பண்ணு, நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ல எல்லாருமே சிரித்தாங்க. அர்ஜுன் கல்பனா கிட்ட, அம்மா யுவராஜ் அண்ணா எங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு கல்பனா, அவன் இப்போ வந்துடுவான்ப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே ஒரு பெரிய கார் கேட்டுக்கு பக்கத்தில் வந்து நின்றுச்சு.
அந்த காரில் இருந்து ஃப்ரண்ட் ஷீட்டில் யுவராஜ் இறங்கினான். அதுக்கப்புறமா அவன் பக்கத்தில் இருந்து ஒரு 55 வயசு தக்க ஒரு பெரியவர் இறங்கினார். அவரை பார்த்தாலே ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் அப்படின்னு சொல்கிற ஒரு தோட்டத்தில் தான் அவர் இருந்தார். அவரை பார்த்த உடனே யார் இவர் அப்படின்னு தெரியாமல் பார்த்தான் அர்ஜுன். ஒருவேளை இது யுவராஜுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களா இருக்கும் அப்படின்னு அவன் அவரை பார்த்து சிரித்தான். அதுக்கப்புறமா அவர் வந்து கை கொடுத்து விஷ் பண்ணினார். அதுக்கப்புறமா அர்ஜுன் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டான். அதுக்கப்புறமா டிரைவர் ஷீட்லேருந்து சிவா இறங்கினான். அவனும் அர்ஜுனுக்கு கை கொடுத்து விஷ் பண்ணிக்கிட்டு இருக்க கடைசியாக பேக் ஷீட்லேருந்து ஒருத்தர் வெளியில் வந்தார். அவரை பார்த்த உடனே அர்ஜுன், நிலா, லக்ஷ்மி 3 பேரும் பயங்கரமாக ஷாக் ஆகி உறைஞ்சு போய் நின்னாங்க. அவர் வருவாருன்னு யாருமே எதிர்பார்க்கலை. உறவு மலரும்.